இந்த கோவில் எங்கே இருக்குனாக்க ராமேஸ்வரம் போகிற பாதை. ஸ்ரீ பாம்பன் ஸ்ரீமத் ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் முள்ள முருகன் தான் இருப்பார். ராமேஸ்வரம் வரவுங்க பேப்பான் வலசையில் இருக்குது இந்த ஊர் கோவில். பேப்பான் வலசை அதான் சக்தி வாய்ந்த முருகன் தான். பாம்பன் ஸ்ரீமத்னா இங்கே போர்டு இருக்கும். உள்ளே ஒரு கிலோமீட்டர் உள்ளே வரணும். வந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும் கோவில். வந்தீங்கன்னா கண்டிப்பாக தரிசனம் பண்ணிட்டு போங்க. வணக்கம் ஐயாவா. கோவில் அருள்மிகு பெருமாள் ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள். இந்த பக்கம் மாற்றி ராமேஸ்வரம் போகிறவங்க இந்த கோவில் கண்டிப்பாக வந்து சாமி கும்பிட்டு போங்க. உள்ள முருகப்பெருமான் தான் இருக்கார். ஆ போய் திரும்பி அப்படி சுற்றி வரணும். இது ராமேஸ்வரம் போகிற பாதையில் இருக்குது இந்த கோவில். பேப்பனால் வச்சல்னு இந்த ஊரில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக சாமி வழிபடுங்க. இல்லை விசேஷமான முருகப்பெருமான்.
இவன் ஒன்னே கால் சொன்னான் ஃபைனலாக.
இங்கே உட்காந்துருக்கீங்களா? போயிடுமா?